பிரிச்சு பார்த்தா அதனுடைய மைய பகுதியில நமச்சிவாயம்ன்ற மந்திரம் இருக்குதாம்.
அது அது அதுதான்
அது மட்டும் இல்லை, இதே சந்தேகம் நாரதருக்கு வந்திருக்குது.
டொனேட் ஒன்று கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். ம்.
இந்த சந்தேகம் நாரதருக்கு வந்த உடனே சிவபெருமானிடம் சென்று, சிவபெருமானே, எவ்வளவோ மந்திரம் இருக்குதேப்பா, இந்த மந்திரங்கள்ல எது சிறந்த மந்திரம் அப்படின்னு கேட்டப்போ சுவாமி சொன்னாரா, நான் ஒரு மந்திரத்தை உன் காதுல சொல்றேன், அந்த மந்திரத்தை கொண்டு போய் ஒரு ஊர்ல ஒரு சின்ன புழு ஒண்ணு சாணியில நின்று இருக்கிறோம், அந்த அந்த புழுவுடைய காதுல போய் சொல்லு அப்படின்னு சிவபெருமான் சொன்ன உடனே இந்த நாரதர் வந்து அந்த சாணத்துல இருக்கக்கூடிய புழு கிட்ட போயிட்டு ஓம் நமச்சிவாய அப்படின்னு அந்த மந்திரத்தை சொன்ன உடனே அந்த புழு கடகடகடன்னு துடிச்சு செத்து போச்சு.
அவன் தான் சொன்னான் ஒரு ஃபைவ் தௌசண்ட். அவன் ஆ முப்பதாயிரம் போயிடும். முப்பதாயிரம் நாற்பதாயிரம் போகுது இவ்வளோ நாற்பது இதுலே. ஆ சரி, எதனா ஒன்று போட்டு வரேன் நான் சொல்கிறேன். போட்டு வரேன் ஒன் த்ரீ தௌசண்ட் வச்சுக்கோங்க. ஆ ரெடி பண்ணுறது.
நாரதருக்கு பயம். நல்ல மந்திரம் எதுன்னு கேட்டா நமச்சிவாயம் சொன்னாரு.
அதான் ஓட்டு பண்ணி கொடுத்தான் மச்சான்.
அந்த மந்திரத்தை வந்து இந்த புழு கிட்ட சொன்னா இந்த புழு செத்து போச்சே, இனிமேல் இவர்கிட்ட நாம கேட்கவே கூடாதுன்னு போயிட்டார்.
ஆ ஓட்டு கொடுத்துருக்கான். ஆனா அவன் வராது,
ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு இருந்தாலும் பரவாயில்ல நாம போய் கேட்கலாம் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட வந்து, ஐயா நீங்க சொன்ன மந்திரத்தை புழு கிட்ட சொன்ன அந்த புழு துடு துடிச்சு செத்து போச்சு ஐயா அப்படின்னா.
ஆமா, அவன் வரான், ஓட்டுறான், ஓட்டுறான். ஆ நீ ஓட்டு அது பண்ணி கொடுத்துருவான். ஆனா உனக்கு இன்டர்னல் ஷேர் பண்ணி ஆ
கவலைப்படாத நாரதா, அந்த ஊர்ல ஒரு கண்ணுக்குட்டி போடு இருக்குது, ஒரு பசுமாடு, அந்த கண்ணுக்குட்டி காதுல போய் இந்த மந்திரத்தை சொல்லு அப்படின்னு உடனே நாரதர் வேக வேகமா வந்து அந்த கண்ணுக்குட்டி காது கிட்ட போய் ஓம் நமச்சிவாய சொன்ன உடனே கண்ணுக்குட்டி செத்து போச்சு.
வெப்சைட் பண்ணி அதான் பண்ணுது. பேமெண்ட் கேட்வேலாம் பேங்க் ரெடி பண்ணி போயிடும். வேற ஒரு ஐநூறு ரூபாய்க்கு பண்ணணுமா?
நாரதர் பார்த்தார், புழு செத்துச்சு, கண்ணுக்குட்டியும் செத்து போச்சு, இப்ப பசுவை பண்ண பாவம் என்ன வந்து சேர்ந்து போச்சு, இனிமேல் இந்த சிவபெருமான் கிட்ட போய் நாம கேட்க கூடாது அப்படின்னு வீட்டுக்கு போயிட்டார்.
வெப்சைட்டை
ரெண்டு மாசம் ஆச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல மந்திரம் எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு மீண்டும் சிவபெருமான் கிட்ட போய், சிவபெருமானே நல்ல மந்திரம் எது, நீங்க சொன்ன மந்திரத்தை புழு கிட்ட சொன்ன செத்து போச்சு, கண்ணுக்குட்டி கிட்ட சொன்ன செத்து போச்சு, நீங்க என்னதான் பண்ண சொல்றீங்க அப்படின்னா, நாரதா அந்த ஊர்ல ஒரு பெரிய மகாராஜா ஒருத்தர் இருக்கிறார்.
மாசம் பண்ணிட்டு சொல்லி கொடுத்துருக்கான்.
அந்த ராஜாவுக்கு பத்து வருஷமா குழந்தை இல்லாம இப்பதான் ஒரு ஆண் வாரிசு பிறந்திருக்குது.
ஃபுல்லாக ஃபுல்லாக முடிச்சிட்டான். முடிச்சுட்டு இதுக்கே பண்ணான். இது
அந்த குழந்தை கிட்ட போயிட்டு இந்த நமச்சிவாய் என்ற மந்திரத்தை நீ சொல்லுன்னு.
இன்டர்னா ஆ இன்டர்ன்ஷிப் இன்டர்ன்ஷிப் முடிச்சிட்டான்.
நாரதர் பார்த்தார், பாவி, உன்னை கேள்வி கேட்டதுக்கு புழு கிட்ட போய் சொல்ல சொன்ன புழு செத்துச்சு, யாரும் என்ன கேட்கல.
அவனுக்கு இந்த வருஷம் ஒர்க் வந்தாலும் வரும்னு கம்பெனி ரெடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான்.
கண்ணுக்குட்டி கிட்ட போய் சொல்ல சொன்ன கண்ணுக்குட்டி செத்து போச்சு, என்னை யாரும் கேட்கல. ராஜாவுடைய பையன் காதுல போய் சொல்ல சொல்றியே, அந்த இளவரசன் செத்து விட்டா என்னை கட்டி வச்சு அடிக்க மாட்டாங்க.
வேலைக்கு வேலை வேலைக்கு ஓட்டுறாங்க.
உனக்கு நான் கொலவெறியா இருந்தாலும் என்கிட்ட பேசிக்கியான்னார்.
ஆ, அந்த மாதிரி ரேட்டு ஃபஸ்ட்டு நாலு பேர் பண்ணுறாங்க தரணும் அதுதான்.
நாரதா, சிவபெருமான் சொல்கின்றேன், சொல்வதை செல், போய் செய் அப்படின்னார். வேக வேக வேகமா வந்து ராஜாவுக்கு பிறந்திருக்கக்கூடிய அந்த இளவரசனுடைய காதுல போயிட்டு பயந்துகினே ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை சொன்ன உடனே பிறந்த குழந்தை வாய் திறந்து பேசிச்சான்.
சரி, அவன் என்ன சொல்றான் சொல்லு. ஆ, அதான் அதே தான் சொல்லு. நீ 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 நல்லா நீ என்னை விட்டு வேற யாருன்னா கேட்டு, யார் யாருன்னா கூட கேட்டு பாரு எவ்வளோ. இல்லை, நான் சொல்கிறேன், போஸ்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ கம்மியாக சொன்னாலும் கூட பண்ணிக்க சொல்லு.
நாரதா வணக்கம். ஆறு மாசத்துக்கு முன்னாடி புழுவா பிறந்த நீ நமச்சிவாய் என்ற மந்திரத்தை என் காதுல சொன்னதுனால மோட்சம் பெற்று கண்ணுக்குட்டியா பிறந்தேன்.
ஃபஸ்ட்டு சரி சரி மச்சான், ம் ஃபஸ்ட்டு
கண்ணுக்குட்டியா பிறந்தப்போ என் காதுல வந்து நீ நமச்சிவாய் என்ற மந்திரத்தை சொன்ன, அந்த மந்திரத்தை கேட்டதனால இப்ப நான் ராஜா வீட்டுல இளவரசனா பிறந்திருக்கிறேன்.
அந்த அந்த
இருக்கக்கூடிய மந்திரத்துல சிறந்த மந்திரம் இந்த நமச்சிவாய் என்ற மந்திரம்.
ஃபஸ்ட் டைம் அந்த
இப்ப இளவரசனா பிறந்தப்போ இந்த மந்திரத்தை என்னுடைய காதல கேட்டதனால எனக்கு பிறப்பே இல்லாத அந்த முக்தி கொடுப்பார் இறைவன். அப்போ இருக்கக்கூடிய மந்திரத்துல சிறந்த மந்திரம் எதுங்க? ராஜாவா பிறக்கலாம்னு சொன்ன பிறகு கூடவா சத்தமா சொல்லக்கூடாது? நமச்சிவாயம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த நமச்சிவாய் என்ற மந்திரத்தை நீங்க தினந்தோறும் சொல்லலாம்.
ம் கோயிலுக்கு வந்துடும்.
இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க கடலுக்குள்ள இருக்கக்கூடிய துன்பத்துல இருந்தாலும், கஷ்டத்துல இருந்தாலும், கடல்ல இருந்தாலும், திருமண பாக்கியம் இல்லாம இருந்தாலும், குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தாலும், இந்த நமச்சிவாய் என்ற மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தா நிச்சயம் அந்த துன்ப கடலில் இருந்த இறைவன் உங்களை கைப்பிடித்து தூக்கி உங்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுப்பான் சிவம்.
தான் சாயங்காலம் தான் வரும். சரி மச்சான், நீ பாரு. சொன்ன மாதிரி தான் டிசிஎஸ். ஆ ஆ டிசிஎஸ் கேமரா எல்லாமே கேமரா இருக்கு.